பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது மட்டுமன்றி இடைத்தேர்தல்களிலும் அதிக வெற்றியை பெற்றுள்ளது. நாடு முழுவதும் உள்ள மாநில சட்டமன்றங்களில் பல்வேறு காரணங்களால் காலியாக இருந்த நாற்பத்தி ஆறு இடங்களுக்கான இடைத்தேர்தல் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநில தேர்தல்களுடன் சேர்ந்து நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தல்களில் பதிவான வாக்குகளும் நேற்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இடைத்தேர்தல் நடைபெற்ற நாற்பத்தி ஆறு இடங்களில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இருபத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றன. இதற்கு முன்பு இருந்ததை விட ஒன்பது இடங்கள் அதிகமாக கிடைத்துள்ளது. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் மற்றும் அசாம் ஆகிய மாநிலங்களில் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அதிக அளவில் வெற்றி பெற்றுள்ளன. காங்கிரஸ் ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் அது தன்னிடம் முன்பு இருந்த ஆறு இடங்களை இழந்து தோல்வியுற்றது. திரிணாமுல் காங்கிரஸ் ஆறு இடங்களிலும், ஆம் ஆத்மி மூன்று இடங்களிலும், சமாஜ்வாதி கட்சி இரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றன. இது தவிர சிக்கிம் மாநிலத்தில் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா இரண்டு இடங்களில் போட்டியின்றி வென்றது. இது தவிர இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்களும் நடைபெற்றது. அதில் கேரளாவில் வயநாடு மக்களவை தொகுதியில் காங்கிரசின் பிரியங்கா காந்தி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மகாராஷ்டிராவின் நாண்டெட் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்கு வித்தியாசத்தில் மறு வாக்கு எண்ணிக்கையில் வெற்றி பெற்றார். இந்த இரண்டு தொகுதிகளிலும் இதற்கு முன்பும் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றிருந்தது.